ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கர சனிப்பெயச்ச ராகவே கேதவே நமகா. சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணிதம்படி போன ஆண்டே நமக்கு பெயர்ச்சி ஆகிவிட்டது. இப்போ இந்த ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட எட்டு இருபத்தி நான்கு காலை மணியளவில் பெயர்ச்சி ஆகிறார். திருக்கோயில்கள் அப்படின்னு சனி பகவானுடைய பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநள்ளாறு மற்றும் குச்சனூரில் வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய அற்புதமான அமைப்பு வருகின்ற மார்ச் மாதங்க. இதை நம்ம எல்லாருமே கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் மாதமாகவும் வருடக்கோள்களாகவும் பெயர்ச்சி அடையும். இது கோச்சாரம். நம்ம ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கோள்களுடைய அமைப்பில் வந்து சேர்றது, பாவகத்தில் எந்த பாவகத்தில் அமையுது அமருது, இதெல்லாம் நம்ம வச்சு பலாபலன்னு சொல்லுவோம். பாரம்பரியமாக இருபது ஆண்டுகளுக்கு மேலே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். கோயமுத்தூரில் கிருஷ்ணவேணி தமிழ்நாட்டில் அகில உலக தமிழ்நாடு ஜோதிட பேரவை அப்படின்னு மகளிருக்காகவே நம்ம அமைப்பு உருவாக்கி வச்சுருக்கோம். ஸோ மூன்று மாநாடு, முப்பத்தி ரெண்டு கருத்தரங்கம், நேரடி கருத்தரங்கம்லாம் நடத்தி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம ஒரு சுவாசமாக ஒரு பாரம்பரியமிக்க நம்ம ஒரு அஸ்ட்ராலஜராக இருந்துகிட்ருக்கோம். எண் கணிதம், வாஸ்து, நியூமரலாஜிங்கிறதான் நம்ம சக்ஸஸுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. முகம் பார்த்து ஃபேஸ் ரீடிங் சொல்லக்கூடிய பிரசன்னம், சோழி பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், அதே போல் ரொம்ப விசேஷமானது பிரசன்னங்கிறது எப்படின்னா உடனடியாக அந்த பிரசன்னத்தை நம்ம கேட்டுக்கிறது. அந்த நொடி இந்த நாள் மட்டும் நமக்கு நடக்கக்கூடிய விசேஷத்தை நம்ம உடனே கேட்டுக்கலாம். நல்லது கெட்டது எல்லாமே கலந்துக்கிறதுக்கு வி பிரசன்னம் ரொம்ப துல்லியமாக சொல்லப்படும். ஸோ உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கெல்லாம். இப்படி சனிப்பெயர்ச்சி நமக்கெல்லாம் எப்படி பலாபலனை தரும்? கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயரக்கூடிய சனிபகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி பெயரக்கூடிய அமைப்பு மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் துல்லியமாக நம்ம சொல்கிறோம். எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சனிபகவான் மார்ச் மாதம் பெயர்ந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்னாடியே அவருடைய பலாபலனை சொல்லக்கூடிய அமைப்பிலையும் அவருடைய விசேஷங்களை எடுத்து சொல்லக்கூடிய அமைப்பு, மைனஸ் ப்ளஸ் இரண்டுமே நமக்கு கலந்து கொடுக்கக்கூடியவர் தான் தொழில்காரகர் என்று சொல்லக்கூடிய சனிபகவான். அவரை பற்றி நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி, நல்ல சிந்தனை, முற்போக்கு எண்ணங்கள், யாருக்காவது உதவிக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா உத்தியோகஸ்தானங்க, காலசக்கரத்துக்கு ஆறாம் பாவகம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிப்பெயர்ச்சி ரெண்டரை வருஷம் சம சப்தமாக ஏழாம் பார்வையை பார்க்குதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை வேணுங்க. பொருத்தம் கவனமாக பார்த்து எடுக்கணும். இந்த ரெண்டு விஷயந்தான். எப்படிங்க? திருமணம் லவ் மேரேஜாக இருந்தாலும் கொஞ்சம் ரஜ்ஜி தட்டுதா, நல்ல மகேந்திரம் பொருத்தம், ஸ்ரீ தீர்க்கம், தினம் கணம், அதுபோல் கண்டிப்பாக யோனி பொருத்தம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பொருத்தம் பார்க்கறது நாலு ஜோசியத்தை பாருங்கள். பிபி சுகர் வந்து ஒருத்தங்கிட்ட பார்த்தா ஒரு மாதிரி அளவாக இருக்கும், இன்னொருத்தர்கிட்ட பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும். அங்கே ஏன் இப்படி இருந்துச்சிங்கன்னா உங்களோட உணவு கட்டுப்பாடு எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. ஆரோக்கியமான சிந்தனை, ஆயுர்வேதிக் எடுத்துக்கலாம், சித்தா எடுத்துக்கலாம். பொதுவாக புதன் ஆட்சி உச்சம் இங்கே. அலோபதியை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. ரெண்டரை வருஷம் டிஃப்ரெண்ட்டான பலாபலனை கேட்டுக்கிட்டே வாங்க. ஏன்னா கோச்சாரத்தில் சனிபகவான் பிரவேசிக்கக்கூடிய இந்த ரெண்டரை வருஷம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் குரு எப்படி இருக்குது, எந்த பாவகத்தில் இருக்குது, என்ன தசா புத்தி நடக்குது, அது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அந்த இரட்டை குணம் உங்ககிட்ட இருக்கும். செய்யலாமா வேண்டாமா, வேண்டாமா செய்யலாமா அப்படிங்கிற அந்த தேவைகள் உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் தடுமாற்றம் இருக்கும். நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பில் உங்கள் எண்ணங்களும் இருக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட கன்னிராசி உங்களுடைய செயல்பாடு மாற்றங்கள்லாம் இனி வரும் விஷயங்கள்ல தடுமாற்றம். ஏன்னா மந்தக்காரகர்னு ஒரு பேர் உண்டுங்க. யாருக்குங்க? சனி பகவானுக்கு. அப்போ கொஞ்சம் தூங்கிக்கலாம், ஓய்வு எடுத்துக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். ஆனால் உங்களுடைய தசாபுத்தியோ சனி பகவானும் குரு பகவானும் உங்கள் ஜாதக கட்டத்தில் நல்ல ஒரு அமைப்பில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும், பயப்பட வேண்டாம். தொழில் ஏற்றம், உத்தியோக மாற்றம், பிரான்ச் போட்டு அமைக்கிற அளவுக்கு இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையாகவும் இருப்பாங்க. என்னங்க மேடம் ஒற்றுமை இல்லை நீங்கள் இங்கே உங்கள் ஜனன ஜாதகத்தை அப்போ ஜாதகத்தை பார்த்துக்கணும். சமசப்தமமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் ஒரு சின்ன விஷயம் கண்டகச்சனிம்பாங்க. ஆரோக்கியம் கவனம் சிம்மத்துக்கும் கன்னிக்கும். உடனே உடம்பு முடியலையா டெஸ்ட் எடுத்துக்குங்க. மருந்து மாத்திரை சாப்பிடும்போது ஜ கவனமாக என்ன டேப்லெட் எடுக்கணும், எப்படி அலர்ஜி வரும், ஸ்கின் அலர்ஜி வரலாம், காலு கை அடிபடலாம், இது மாதிரி எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? விழிப்புணர்வாக இருக்கணும், ஜாதகத்தை பார்த்துக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்கும் கடன் தொந்தரவாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் கவனம், திருமணம் பொருத்தம் கவனம்.
இந்த மாதிரி பிரச்சனைகள் கொஞ்சம் கொடுத்து அப்புறம் சரி பண்ணுவார். ஏன்னா நீதிமான். நேர்மையாக இருங்க, உண்மையாக இருங்க. இந்த ரோட்டு கடைம்பாங்க, பூக்கடை, சின்ன சின்ன பொறிக்கடை, ஏதாவது பெட்டிக்கடை, இந்த மாதிரி கடையெல்லாம் இருக்கும். புக் ஸ்டால் இது மாதிரிலாம் இருக்கும். அதிலெல்லாம் போய் பேரம் பேசாதீங்க. இந்த ரெண்டரை வருஷம் கன்னிராசிக்காரங்க நிறையா இருக்குங்க. கோயிலுக்கு மட்டுமா போகணும்? வாழ்வியல் இருக்குது. அன்றாடம் நம்ம மா இருக்கக்கூடிய அமைப்பில் சின்ன சின்ன தாந்திரிகம், தந்திரமாக அப்படி தந்திரமாக நம்ம ஜெயிச்சுக்கணும். அப்போ நமக்கு கிரகம் இப்படி பாடாப்படுத்தும் போது சில விஷயங்கள் கோயில் சார்ந்தும் இது சார்ந்தும் எடுத்துங்க. அர்த்த நாரீஸ்வரர் கோயிலுக்கு போய் வழிபாடிடுங்க. சனிக்கிழமை எம்பெருமானுடைய விஷ்ணு சரசர நாமம் கேட்டுட்டு வாங்க. கடன் பிரச்சனை, கோர்ட்டு விஷயமெல்லாம் சரியாகும். மேற்கொண்டு உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்ல சொல்யூஷன், பரிகாரம் தரேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.